நீ என்னைய காமெடி பண்ண வைடா பார்த்து, நீ காமெடி சொல்லு, கரெக்டான காமெடி சொல்லு, நான் சிரிக்கிறேன். நீ கரெக்டான அழுக வை, நான் அழுகிறேன்.
ம்.
அவங்க ஸ்டடியாக தான் இருப்பாங்க. நம்ம தான் செய்ய முடியாமல் நம்ம படைப்பாளர் படைப்பாளிகள் தான் கொஞ்சம் முன்ன பின்ன குண்டக்க முண்டக்க செஞ்சு மாட்டிக்க மொழி. அவங்க பாவம் கரெக்டாக இருப்பாங்க. அவங்க காசு கொடுத்துட்டு ரெடியாக இருக்காங்க. ரெண்டு மணி நேரமும் செலவழிச்சு நம்மளுக்காக கொடுத்து பணத்தையும் கொடுத்துட்டு வந்து நமக்காக உட்காந்துருக்காங்கல்ல, நம்மளை நம்பி உட்காடுறாங்கல்ல. நம்ம தான் முன்ன பின்ன இருக்கோம், அவங்க கரெக்டாக இருக்காங்க. அவங்க அவங்க தெய்வம் உண்மையிலேயே. எதுனாலும் பண்ணிடலாம். காமெடி பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா அந்த உணர்வு தான் இருக்கிற உணர்வுகளே ரொம்ப உன்னதமானதான் நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா இல்லை உலகத்தில் நீங்கள் எந்த விஷயத்தையும் நீங்கள் உடனே அடைஞ்சிடலாம். நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கிறது எல்லா டாக்டர்கிட்ட போனாலும் சொல்லுவாங்க, நல்லா சிரிங்க, சந்தோஷமாக இருங்க, கவலைப்படாதீங்க, ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. எவனா எந்த டாக்டர் அது நல்லா கொஞ்சம் அழுங்க, நீங்கள் நல்லா கொஞ்சம் கவலைப்படுங்க அப்படி எந்த டாக்டர் இருக்காங்களா? ஜிம்முக்கு போகிறோம், அந்த மாதிரிலாம் உடம்புக்கு வெளியில் இருக்க தோற்றத்துக்கு ஏதோ பண்ணுறோம். உள்ளுக்குள்ளே இதயம்னு ஒன்று இருக்குது, மூளைன்னு ஒன்று இருக்குது, நம்மளுடைய உணர்வுகள் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு வந்து மிகச்சிறந்த உணர்வு நம்பர் ஒன் வந்து நகைச்சுவை மட்டும் தான், சிரிப்பு மட்டும் தான். அதனால சார்லி சாப்ளின்லேருந்து ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் நம்ம நகைச்சுவை கலந்த நடிகர்களை வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். கலைவாணருக்கு ஜல செலவு வச்சிருக்கோம், நான் இன்னமும் கொண்டாடிட்டு இருக்கோம்னு வைங்களேன். அந்த உணர்வு கரெக்டாக கொண்டு போய் கடத்துறது கஷ்டம்தான்.
ஓகே. இப்போ நீங்க எமோஷன்ஸ பத்தி பேசுனீங்க இல்லையா?
ம்
இப்ப நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன கன்வே பண்ண நினைக்கிறோமோ, ஆடியன்ஸ் அந்த லைன்ல இருக்கணும், இருந்துட்டாங்கன்னா சூப்பர் அப்படின்ட்டு.
ம் ம்
இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கஷ்டத்தையோ
அவங்க இருந்துட்டாங்கல்ல, இருக்க வைக்கணும், அது நம்மளுடைய கடமை.
ஆ கரெக்ட்.
அவங்க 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 எது வேணாலும் செய்ய ரெடியாக இருப்பாங்க. நீ என்னைய காமெடி பண்ண வைடா பார்த்து, நீ காமெடி சொல்லு, கரெக்டான காமெடி சொல்லு, நான் சிரிக்கிறேன். நீ கரெக்டான அழுக வை, நான் அழுகிறேன்.
ம்.
அவங்க ஸ்டடியாக தான் இருப்பாங்க. நம்ம தான் செய்ய முடியாமல் நம்ம படைப்பாளர் படைப்பாளிகள் தான் கொஞ்சம் முன்ன பின்ன குண்டக்க முண்டக்க செஞ்சு மாட்டிக்க மொழி. அவங்க பாவம் கரெக்டாக இருப்பாங்க. அவங்க காசு கொடுத்துட்டு ரெடியாக இருக்காங்க. நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுத்து வந்து நம்மளுக்காக உட்காந்துருக்காங்க. ரெண்டு மணி நேரம் உட்காந்துருக்காங்க. எவ்வளோ பெரிய பெரிய விஷயம்.
ம்.
அதுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறோம் நம்ம? ரெண்டு மணி நேரமும் செலவழிச்சு நம்மளுக்காக கொடுத்து பணத்தையும் கொடுத்துட்டு வந்து நமக்காக உட்காந்துருக்காங்கல்ல, நம்மளை நம்பி உட்காடுறாங்கல்ல. நம்ம தான் முன்ன பின்ன இருக்கோம், அவங்க கரெக்டாக இருக்காங்க. அவங்க அவங்க தெய்வம் உண்மையிலேயே.
கண்டிப்பா. நான் என்ன கேட்க வந்தேன்னா, இப்போ ஒரு எமோஷன் அது வந்து ஒரு சென்டிமெண்டா இப்போ ஒரு சீன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஆப்வியஸ்லி நம்ம மக்களை வந்து கனெக்ட் பண்ண முடியும். அவங்களுக்கு ஏதோ ஒரு வ வகையில வந்து இது வந்து கொஞ்சம் பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். அவங்க அவங்க அவங்களால அதை ஃபீல் பண்ண முடியும். அவங்களுக்கு அழுகை வரும். இந்த மாதிரி அழுகையில கூட வந்து கனெக்ட் பண்ணிட முடியும் ஈஸியா மக்களை. பட் சிரிக்க வைக்கிறது அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டமான டாஸ்கா தான் இருந்திருக்கு யூஸ்வலாவே.
ம் ம்
இது வந்து ஆனா உங்களோட படங்கள் நாங்க பார்க்கும்போது ஆஸ் அ டைரக்டராகவும் சரி, ஆஸ் அ நடிகராகவும் சரி, நீங்க வந்து ஈஸியா அந்த ஹியூமர் ஜோன்ல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
இது இது ஆக்சுவலி உங்களால எப்படி முடியுது? நீங்க பேசிக்கா நார்மலாவே நீங்க ரொம்ப ஹியூமர் சென்ஸ்டான ஒரு பர்சன் தானா, இல்ல எப்படி நீங்க?
இல்லை, நல்ல விஷயம், நல்ல விஷயம், உண்மைதான். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எதுனாலும் பண்ணிடலாம். காமெடி பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா அந்த உணர்வு தான் இருக்கிற உணர்வுகளே ரொம்ப உன்னதமானதான் நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா இல்லை உலகத்தில் நீங்கள் எந்த விஷயத்தையும் நீங்கள் உடனே அடைஞ்சிடலாம். உங்களை ஒருத்தன் டக்குன்னு ஏமாற்றி போயிடுவான், டக்குன்னு நீங்கள் சோகமாயிடலாம், திடீர்னு ஒரு வீட்டில் வீட்டில் ஒரு விபத்து ஏற்பட்டு அழுதுடலாம். உங்களுக்குள்ளேயே பல சோகங்கள் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது, மன உளைச்சல் இருக்குது, உழைப்பில் வந்து வேலையில் வந்து பயங்கர ப்ரெஷர் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கிறது எல்லா டாக்டர்கிட்ட போனாலும் சொல்லுவாங்க, நல்லா சிரிங்க, சந்தோஷமாக இருங்க, கவலைப்படாதீங்க, ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. எவனா எந்த டாக்டர் அது நல்லா கொஞ்சம் அழுங்க, நீங்கள் நல்லா கொஞ்சம் கவலைப்படுங்க அப்படி எந்த டாக்டர் இருக்காங்களா? அப்போ இன் இன்னரான ஒரு மருந்து இருக்குல்ல, வெளியில் இருக்கிற நம்ம வந்து சன்ஸ்கிரீன் போடுறோம், ஜிம்முக்கு போகிறோம், அந்த மாதிரிலாம் உடம்புக்கு வெளியில் இருக்க தோற்றத்துக்கு ஏதோ பண்ணுறோம். உள்ளுக்குள்ளே இதயம்னு ஒன்று இருக்குது, மூளைன்னு ஒன்று இருக்குது, நம்மளுடைய உணர்வுகள் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு வந்து மிகச்சிறந்த உணர்வு நம்பர் ஒன் வந்து நகைச்சுவை மட்டும்தான், சிரிப்பு மட்டும்தான். அதனால தான் பயங்கர சிரிப்புக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது. அதை அதுக்கு அதை கொண்டாக்குறது அவ்வளோ கஷ்டம். அதனால தான் சார்லி சாப்ளின்லேருந்து ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் நம்ம நகைச்சுவை கலந்த நடிகர்களை வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். கலைவாணருக்கு ஜல செலவு வச்சுருக்கோம், நான் இன்னமும் கொண்டாடிட்டு இருக்கோம்னு வைங்களேன். அந்த உணர்வு கரெக்டாக கொண்டு போய் கடத்துறது கஷ்டம்தான். ஆனால் என்னென்னா அது அதை அந்த உணர்வு வந்து கடத்துறது வந்து ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு இயல்பாக சின்ன வயசுலேருந்து ஒரு குணம் இருக்கும். அதை நான் இது பண்ணுறேன். ஏன்னா அது எனக்கு ஒரு கொஞ்சம் சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் காமெடினா பிடிக்கும், ஜாலியாக காமெடி பண்ணுவேன். வீட்டில் இருந்தால் அது ஏதாவது சிரிக்க சிரிக்க வச்சுட்டே இருக்கிறது, எல்லார்ட்டையும் குடும்பத்தில் இருக்கவங்கள வந்து காமெடியாக சிரிக்க, ம மற்றபடி மற்ற விஷயங்கள் இருக்கும், கோபதாபங்கள் இல்லாமல் இருக்காது. ஆனால் ஹியூமரை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும், எப்போவுமே சிரிச்ச முகத்தோடு இருக்கணும். என் பையன் பேர் கூட அகமகிழன் தான் என் பையன் பேர்.
ஆ நைஸ்.
அதனால் மகிழ்ச்சி தான் வந்து வாழ்க்கையில் எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம முடிஞ்ச அளவு அதை போது நானும் அதை ஃபாலோ பண்ணுறது, நம்ம சுற்றி இருக்கிறவங்க சொந்தக்காரங்க எல்லார்ட்டையுமே சந்தோஷம் மாதிரியா சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னையா வாழ்க்கையில் ஒரு நாள் சாகத்தான் போகிறோம், இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு அதை போதிச்சுக்கிட்டே இருக்கேன். அதை நான் அதுக்காக எனக்கு ஹியூமர் எனக்கு ஈஸியாக வருது. அது இயல்பாக சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் ஹியூமர் ஈஸியாக வருதுங்க எனக்கு.